யாயும் யாயும் யாராகியரோ நெஞ்சில் நேர்ந்ததென்ன? பார்வைகள் புதிதா, ஸ்பரிசங்கள் புதிதா, இளமையின் தேவை எது எது என்று.
மாங்காய் அறுத்த சாதனை தலைவர் வாழ்க.
போகாதே அழகே, இனி தாங்காதே உயிரே. காற்று வீசும் வெயில் காயும் காயும்.
Hi friends, welcome to Santhiya's kitchen.
இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
எங்கள் ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். அதாவது நான் பிறந்த ஊர் புதுப்பட்டு, அங்கே தான் இருக்கோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? பாட்டிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, தலையில் அடிபட்டுச்சு. அவங்களை பார்க்கறதுக்காக வந்தோம். சரி, மாங்காய்லாம் மேலே நிறைய இருக்கு, போய் எடுத்துகிட்டு போமானாங்க. பார்க்கலான்னு வந்தா, அதாவது பார்த்தீங்கன்னா நின்றுட்டுலாம் பறித்து நம்ம பார்த்துருக்கோம். இங்கே பாருங்க, உட்காந்துக்கிட்டே மாங்காய் பறிக்கலாங்க. கிளைகள் மொத்தம் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து தொங்கிட்டு இருக்கு காய்கள். இதில் நிறைய காய்கள் பாருங்க, அப்படியே கீழெல்லாம் விழுந்திருக்கு. பழம் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி. ஆல்ரெடி பழுக்க வச்ச சாம்பாருக்கு போட்டாலும் நல்லா இருக்கும். புளிப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும், ஆனால் பழுத்து தான் செம்ம டேஸ்ட்டுங்க இது. மாங்காவை அறுக்கிறதுக்கு முன்னாடி இயற்கை எழில் கொஞ்சம் எங்க ஊர் புதுப்பட்டை பார்க்கலாமா? அங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய வந்து பருத்தி தான் போட்டிருக்காங்க, பஞ்சு தான் இங்கெல்லாம் அதிகமா போடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நெல் வந்து பயிரிடுவாங்க. இங்கெல்லாம் விவசாயம் தான் சூப்பரா இருக்கும். அங்க பாருங்க, செம்மையா இருக்குல்ல. ஒரு மினி ஊட்டி மினி கொடைக்கானல் மாதிரி இருக்கு. அவங்கவுங்க ஊர் அவங்கவுங்களுக்கு பெருமை தான் இல்லை. எங்க ஊர் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமை தான். நம்ம ஊருக்கு வந்துட்டாலே ஒரு சந்தோஷம் தான்.
தென்றலை தூதுவிட்டு ஒரு செய்திக்கு காத்திருப்பேன். கண்களை மூடவிட்டு இந்த கனவினில் நான் மிதப்பேன். கன்னிப் பருவத்தில் வந்த கனவிதுவே.
அதெல்லாம் ஒரு காலம். இங்கே வந்து ஜாலியாக உட்காந்துட்டு பசங்களோட வந்து திருடன் போலீஸ்லாம் விளையாடுவோம், ஜாலியாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்தோம்னா திருவிழாக்கு தங்கச்சிங்க நான்லாம் வந்து மாடியில் வந்து ஜாலியாக ஏதாச்சும் பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருப்போம். இப்போ தனியாக உட்காந்துட்டு இருக்கேங்க. இந்த மாதிரி வசதியாக யாராலையும் மாங்காய் அறுக்க முடியாதுங்க. அப்படியே நம்ம உட்காந்துட்டே வந்து அறுத்துட்டு போயிடலாம். நிறைய காய்கள் இருக்கு. இங்கே பாருங்க, நிறைய ஒளிஞ்சிட்டுலாம் இருக்குங்க காய்கள். செம்ம காய் இருக்கு, சூப்பராக காய்ச்சிருக்கு.
பங்கனப்பள்ளி.
ஆல்ரெடி பாத்தீங்கன்னா போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு மாங்காவை கையோடவே இருந்துட்டு ஒரு வீடியோ கூட உருப்படியா பண்ண முடியல. இங்க பாருங்க, இந்த மாங்காய் வருது இல்லாமா தம்பி, க்ளோஸ் பாப்பா தங்கம். டான் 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 டாங் ஜா ஜாக். அடுத்து இன்னும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கு. அது ஏன் சொந்த கையால இருக்க முடியுமா? எப்படி மாங்காய் வருப்பா? இந்த மாங்காக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த பையன் நம்ம இப்ப செலுத்தணும்.
இதுல வந்து மாங்காவை நம்ம அறுக்க போறோம். அறுக்கலாமா? பை ரெடி, அறுக்கலாம் வாங்க. மாங்காய் எங்க இருக்கு தெரியுங்களா? அங்க.
பார்வையால் ஒருவரை கட்டுப்படுத்தும் நோக்கு வர்மத்திலும் அவர் மகா யோகி என்று அவர்கள் அறிந்து கொள்ளும் நேரம் வந்தது. தங்களின் வாழ்நாளில் அப்படி ஒரு அதிசயத்தை கண்டிராத சீன மக்கள்.
வாங்க வாங்க, கிட்ட வாங்க. அப்படியே இந்த மாங்காவை டடான்! அங்க பாருங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இத்தனை மாங்காவை நான் வந்து அறுத்து வச்சிருக்கேன் லைனா. சித்தப்பா சொல்லு சித்தப்பா, அப்புறம் என்னாச்சு? எங்க சித்தப்பா பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டா ஒரு காமெடி ஸ்டோரி சொல்லிட்டு இருந்தாரு. அதுதான் வந்து கேட்டுட்டு இருந்தோம். அப்போதுல இருந்தே அவர் அப்படிதாங்க. இப்பவும் பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு கல்யாணம் பண்ற ஏஜ் ஆயிடுச்சு அவருக்கு. இன்னமும் கிண்டல், காமெடி, சிரிப்பு இப்படிதான் இருப்பாரு. கொஞ்சம் வந்து சித்தப்பாங்கிற ஒரு இது இல்லாம கொஞ்சம் ஃப்ரீயாவே நல்லா ஜாலியா பேசிப்போம். ஒரு ஜாலியா பேசக்கூடிய ஒரு பர்சன். அப்படியே கிண்டலா பேசிட்டு மாடியில நல்லா ஜாலியா போயிட்டு இருந்ததுங்க. மாங்காய் அறுத்த தானே தலைவர் வாழ்க வாழ்க. லஞ்ச் வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டே சாப்பிடலாம். நீங்க வந்தாச்சு, வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஆறி போன சாதம் எல்லாரும் சாப்பிட்டு எனக்காக கீரை பொரியல் காத்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுரக்காய் கூட்டு, இந்த பக்கம் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சூப்பரான காரக்குழம்பு, மோர், அப்பளம், தண்ணி தான் எல்லாமே ரெடி. அதுக்கப்புறம் வாழை இலையும் ரெடியா இருக்கு. சாப்பிடலாமா? ஆமா, தழை கொஞ்சம் சூடாகுது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சரத், அப்புறம் வந்து கூட வந்த தம்பி எல்லாருமே பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்து சாப்பிட்டாங்க. காலைல பூரி சாப்பிடவே எங்களுக்கு பசிக்கல, அதனால வந்து லேட்டாக தான் சாப்பிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 3:30க்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் சாப்பிடும்போது. மாங்காய்லாம் அறுத்து முடிச்சுட்டு நானு, நேத்ரா, என் தங்கச்சி 3 பேர் மட்டும் மேலே உட்காந்து சாப்பிட்டோம். அப்படியே சித்தப்பாவும் சித்தியும் வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்க சித்தி வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலைலாம் எடுத்துட்டு போமா, சளியா இருக்கு இல்லையா உனக்கு, இதை சாப்பிடு நல்லதுன்னு நிறைய மருத்துவ குறிப்புகள்லாம் எனக்கு வந்து சொல்லிட்டு, இதெல்லாம் எடுத்துட்டு போய் இதை இப்படி பண்ணி உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
மருத்துவத்தில் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என மக்கள் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் தற்காப்பு கலையின் அடிப்படையான களரியில்
ஜாலியாக இருக்கலாம்னு பார்த்தா அங்கே ரொம்ப சோகமாகவே இருந்த மாதிரி இருந்ததுங்க மனசு. என்னதான் சிரிச்சு பேசிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு அடிபட்டுச்சு, அந்த ஃபீலிங் இருந்துகிட்டே இருந்தது. அதுவும் கிளம்பும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கண்ணுக்கு கீழே அடி, ஐப்ரோஸ்க்கு மேலே ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னால் காட்ட முடியல, இல்லைன்னா காமிச்சிருப்பேன். ரொம்ப வந்து கண்ணு கூட லைட்டாக தான் அவங்களால பார்க்க முடியும், அந்த அளவுக்கு வீக்கம் அதிகமாயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. சரி பார்த்துட்டு அப்புறம் ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா ஒரு 5 o'clock மேலே நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. அன்னைக்கு டே வந்து இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.